ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வீட்டிலே புரோட்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மாவில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். இதுக்கு மேலே நம்ம ஃபுல்லாக ஆயில் தடவிடலாம். நல்லா எல்லா சைடும் ஆயில் தடவிடணும். தடவி ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊற வச்சிடணும். ஒரு பட்டர் ஷீட்டோ காட்டன் துணியோ போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. பாருங்கள், இது நல்லா ஊறிடுச்சு. ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னுட்டு. இந்த மாதிரி இருக்கணும் இந்த புரோட்டா மாவு. அப்போ தான் உங்களுக்கு புரோட்டாவும் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ கொஞ்சமாக கையில் ஆயில் தடவிட்டு கத்தி எடுத்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நம்ம கைக்குள்ளே வச்சு இதை நல்லா அப்படி ப்ரெஸ் பண்ணோம்னா நல்லா அப்படி உருண்டையாக வரும். அந்த மாதிரி இருக்கையில் அப்படி உருட்டி போட்டுக்கோங்க. அந்த மாதிரி நம்ம கிட்ட இருக்க எல்லா மாவையும் இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கலாம். மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நம்ம இப்படி பண்ணையில் அப்போ தான் வரும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக பண்ணி தர்றது. உருண்டை போட்டு அது ஒரு கால் மணி நேரம் நல்லா ஊறிடணும். அது மேலே நல்லா ஆயில் தடவி விட்ருங்க. ஒன்றோட ஒன்று ஒட்டக்கூடாது அந்த உருண்டையெல்லாம். ஒட்டிருச்சுன்னா அப்புறம் எடுக்க முடியாது. அதனால் ஆயில் தடவி தனித்தனியாக வச்சுக்கோங்க. இப்போ மாவு எடுத்து கொஞ்சமாக அதில் ஆயில் தடவிட்டு ஒரு சப்பாத்தி கட்டையை எடுத்து நல்லா உருட்டிடணும். ஆயில் தடவிக்கிங்க அப்பப்போ. அப்போ தான் அது நல்லா பெருசாக நீளமாக நம்மளால் தேய்க்க முடியும். கடையில் வாங்குற மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி போட்டிங்கன்னா நம்ம வீச தேவையில்லை. இந்த மாதிரியே ஃபுல்லாக தேய்ச்சி விட்ருணும் நைஸாக. இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லா சைடும் நல்லா தேய்ச்சிருங்க. அந்த மாவு கொஞ்சம் இடத்துல கூட கட்டியாக இருக்கக்கூடாது. தேய்ச்சிட்டு அப்படியே கையில் வச்சு சுருட்டி வச்சிடணும். இந்த மாதிரி நம்மக்கிட்ட இருக்க எல்லா மாவையும் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம். அப்பப்போ ஆயில் தடவி போட்டிங்கன்னா தான் அது நல்லா உங்களுக்கு நீளமாக தேய்க்கிறதுக்கு வரும். நம்ம வீட்டிலேயே சாஃப்டாக நல்லா சூப்பரான புரோட்டா நம்மளே போட்டு சாப்பிட்லாம். பாருங்கள், இதை நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப அழுத்த வேணாம், நார்மலாக அப்படி பண்ணிவிட்டு தோசைகள் கொஞ்சமாக காஞ்சதும் அது கூட நம்ம இதை போட்டுக்கலாம். நார்மல்லே வச்சு வேக விடணும், ரொம்ப ஃபுல்லாக வச்சிடாதீங்க. அப்போ தான் உள்ளரிக்க உள்ள அந்த மாவெல்லாம் வேகும். இது கூட மேலே ஆயில் விட்டுக்கலாம் நல்லா. அப்பப்போ திருப்பி போட்டுறணும், கருகக்கூடாது. பாருங்கள், ஒரு சைடு எப்படி வெந்திருக்குன்னு. இதே மாதிரியே இன்னொரு சைடு வெந்துடும். வெந்துருச்சு. எல்லாத்தையும் சேர்த்து எடுத்து வச்சுக்கலாம். இதை நம்ம சூடாக இருக்கும் போதே தட்டிக்கலாம், அப்போ தான் நல்லா தட்ட வரும். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம கடையில் வாங்குற மாதிரியே. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.